யாழ்ப்பாணம் சௌக்கியம், யாழ்ப்பாணத்து தென்னை மரங்கள் சௌக்கியம், யாழ்ப்பாணத்து பனை மரங்கள் சௌக்கியம், சாவகச்சேரி சௌக்கியம், சாவகச்சேரியில் இருக்கக்கூடிய சோலைகள் சௌக்கியம், புத்தூர் சௌக்கியம், புத்தூரில் பறக்கிற பறவைகள் சௌக்கியம், இன்னும் சொல்ல போனால் பருத்தித்துறை சௌக்கியம், பருத்தித்துறைக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் சௌக்கியம், உங்கள் வேப்ப மரங்கள் சௌக்கியம், நீங்கள் ஓடி ஆடிய வீதிகள் சௌக்கியம், உங்கள் பள்ளிக்கூடங்கள் சௌக்கியம், இன்னும் நீங்கள் விட்டு வைத்திருக்கிற மூதாதைகள் எல்லாம் சௌக்கியம். நீங்கள் நலமா என்று கேட்கத்தான் யாழ்ப்பாணம் மண்ணிலிருந்து நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். தோழர்களே, நண்பர்களே, எல்லாம் சௌக்கியம் என்று சொன்னாயே vairamuthu, எங்கள் ஊர் காற்று சௌக்கியமா என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது. இல்லை, காற்று மட்டும் சௌக்கியம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் வீசுகிறோம் இங்கே வாழுகிற ஒவ்வொரு தமிழனும் சுவாசிப்பதற்காக, எல்லா தமிழர்களும் சுவாசிப்பதற்காக வீசுகின்ற எங்களை எல்லா தமிழனும் சுவாசிக்க முடியாமல் பல லட்சம் தமிழன் கடல் தாண்டி போய்விட்டானே என்று காற்று வருந்துகிறது. தோழர்களே, தன்னை சுவாசிக்க தமிழன் இல்லாமல் காற்று மட்டும் வாடுகிறது, காற்று மட்டும் புலம்புகிறது, காற்று மட்டும் பனை மரங்களோடு முட்டி முட்டி ஓசையிடுகிறது என்று எனக்கு தோன்றுகிறது.